தேவிகா என்பவர் அவர் வீட்டிலிருந்து ஒவ்வொரு வாரமும் நான்கு வெவ்வேறு தொலைவில் உள்ள நூலகங்களுக்கு சென்று வருகிறார். அவற்றின் தொலைவுகள் முறையே நாற்பத்தி இரண்டு, பதினொன்னு, இருபது, ஒன்பது. இந்த தொலைவுகளின் அடிப்படையில் அவள் ஒவ்வொரு வாரமும் சென்று வந்த நூலகங்களின் வரிசை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. தொலைவுகள் முறையே முப்பத்தி ஏழு, பதினைந்து, இருபது, பத்து என மாற்றியமைக்கப்பட்டால் தேவிகா மூன்றாம் வாரம் சென்று வந்த நூலகங்களின் வரிசை யாது? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க அட்டவணையில தொலைவுகள் மாறல, அந்த தொலைவுகளோட வரிசை தான் மாற்றப்பட்டிருந்தது. உதாரணத்துக்கு நமக்கு கொடுக்கப்படும் போது எண்கள் நாற்பத்தி ரெண்டு, பதினொன்னு, இருபது, ஒன்பதுன்னு இருந்துச்சு. அதுவே வாரம் ஒண்ணுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்கள்ல மூன்றாவதா இருக்கக்கூடிய இருபது முதல்ல வந்திருக்கு, இரண்டாவதா இருக்கக்கூடிய பதினொன்னு ரெண்டாவதா வந்திருக்கு, நான்காவதா இருக்கக்கூடிய ஒன்பது மூன்றாவதா வந்திருக்கு, முதல்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி இரண்டு கடைசியா வந்திருக்கு. இந்த மாதிரி வரிசைய மாற்றி அமைச்சிருக்காங்க. அப்ப இதே மாதிரி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க எண்கள்ல முப்பத்தி ஏழு, பதினைந்து, இருபது, பத்து இத மூன்றாவது வாரத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம மாற்றி அமைக்கணும். மூணாவது வாரத்துல ரெண்டாவதா இருக்கக்கூடிய பதினொன்று முதல் இடத்துல இருக்கு. அப்ப இங்க ரெண்டாவதா இருக்கக்கூடிய பதினைந்து முதல் இடத்துல வரணும். அடுத்ததா நான்காவதா இருக்க ஒன்பது வந்திருக்கு. அப்ப இங்க நான்காவதா இருக்கக்கூடிய பத்து ரெண்டாவது இடத்துக்கு வரணும். அடுத்ததா நாற்பத்தி ரெண்டு முதல்ல இருக்கு. அப்ப இங்க முதல்ல இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு மூணாவது இடத்துக்கு வரணும். அடுத்ததா மூணாவதா இருக்கக்கூடிய இருபது கடைசி இடத்துக்கு வந்திருக்கு. அப்ப இங்க மூணாவதா இருக்கக்கூடிய இருபது கடைசி இடத்துக்கு வரணும். அப்போ நமக்கு சரியான வரிசை வாரம் மூன்றுல என்னவா இருக்கும்? பதினைந்து, பத்து, முப்பத்தி ஏழு, இருபது. ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. கலைவாணன் என்பவர் தினமும் பதினைந்து, எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய எண்கள் கொண்ட வீடுகளுக்கு சென்று பாலூற்றுகிறார். அவர் ஒவ்வொரு நாளும் பாலூற்றும் வீட்டு எண்களின் வரிசை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இங்க நாள் ஒண்ணுல முதல்ல எட்டாம் நம்பர் வீட்டுக்கு போறாரு, அடுத்ததான் பதினைந்தாம் நம்பர் வீட்டுக்கு, அடுத்து பத்தாவது நம்பர், அடுத்து பனிரெண்டு. இந்த வரிசை மாற்றியமைக்கப்பட்டு நாள் ரெண்டுல பத்து, எட்டு, பதினஞ்சு, பன்னெண்டுன்னு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரிதான் மூன்றாவது நாளுக்கும் எண்கள் மாற்றியமைக்கப்பட்டிருக்கு. வீடுகளின் புதிய எண்கள் முறையே இருபத்தி ஒன்னு, பதிமூணு, பதினேழு, ஒன்பது எனில் மூன்றாம் நாள் அவர் பாலூற்றும் வீட்டு எண்களின் வரிசை யாது?
இங்க வீடுகளுக்கு புது எண்கள் தான் கொடுத்திருக்காங்க. அதாவது பதினஞ்சாம் நம்பர் வீடா இருந்தது இருபத்தி ஓராம் நம்பர் வீடா மாறி இருக்கு. அதே மாதிரி எட்டு பதிமூணாவும் பத்து பதினேழாவும் பனிரெண்டு ஒன்பதாவும் மாற்றமடைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நாள் மூன்றோட வரிசை என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே கொடுத்த அட்டவணையில பனிரெண்டு, பத்து, எட்டு, பதினைந்து இருந்தது. அந்த எண்களுக்கு பதிலா புதிய எண்களை நம்ம மாற்றீடு பண்ணோம்னா நாள் மூணுல நமக்கு கிடைக்க வேண்டியது முதல்ல இருக்கக்கூடிய பனிரெண்டுக்கு பதிலா ஒன்பது, அடுத்து பத்துக்கு பதிலா பதினேழு, எட்டுக்கு பதிலா பதிமூணு, பதினைந்துக்கு பதிலா இருபத்தி ஒண்ணு. அப்ப சரியான வரிசை ஒன்பது, பதினேழு, பதிமூன்று, இருபத்தி ஒண்ணு. ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. தமிழிசை தினமும் வீட்டு பாடம் எழுதவும் படிக்கவும் செய்கிறாள். ஒவ்வொரு நாளும் அவள் C, H, S, Z, M ஆகிய எல்லா பாடங்களையும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரிசையில் படிக்கிறாள். இங்க நாள் ஒண்ணுல பாருங்க, முதல்ல எஸ், அடுத்து எம், அடுத்து சி, அடுத்து ஹெச், அடுத்து இசட். நாள் இரண்டுல பாடங்களோட வரிசை மாற்றியமைக்கப்படுது. நாள் மூன்று மற்றும் நாள் நான்களையும் மாற்றியமைக்கிறாங்க. நாட்களின் வரிசை முறையே மூன்று, ஒன்னு, நான்கு மற்றும் இரண்டு என மாற்றியமைக்கப்பட்டால் ஒவ்வொரு நாளும் மூன்றாவதாக படித்த பாடங்கள் யாவை? இங்க பாடங்களை மாற்றியமைக்கிறதுக்கு பதிலா நாட்களோட வரிசையை மாற்றியமைச்சு நமக்கு கேட்டிருக்காங்க. இப்ப அவங்க சொன்ன மாதிரியே மூன்றாம் நாளை முதல்லையும், அடுத்து ஒன்றாம் நாள், அடுத்து நாள் நான்கு, அடுத்து நாள் இரண்ட நம்ம எழுதிக்கலாம். இப்போ மூன்றாவதா படித்த பாடம், அதாவது மூன்றாவது நெடுவரிசையில் இருக்கக்கூடிய பாடங்களை பாருங்க. H, C, Z, M. அப்ப சரியான வரிசை ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு பல்பொருள் அங்காடியில் Q, R, O, N, W ஆகிய பொருட்களுக்கு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இப்பொருட்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும் தள்ளுபடி தொகையினை பொறுத்து கீழே உள்ளவாறு இறங்கு வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. பொருட்கள் முறையே D, P, F, U, M என மாற்றியமைக்கப்பட்டால் பின்வருவனவற்றுள் விடுபட்டதை கண்டுபிடிக்க. இங்க பொருட்களோட பெயர்களை தான் மாற்றியமைக்கிறாங்க. அதாவது கியூக்கு பதிலா டி, ஆர்க்கு பதிலா பி, ஓக்கு பதிலா எஃப், என்னுக்கு பதிலா யூ, டபிள்யூக்கு பதிலா எம், இந்த மாதிரி மாற்றியமைக்கிறாங்க. கொடுக்கப்பட்டிருக்க அட்டவணையில விடுபட்ட எழுத்துக்களை நம்ம கண்டுபிடிக்கணும். இரண்டாவது அட்டவணையில மாதம் ஒன்றுல பாருங்க, பிக்கு அடுத்த அதாவது நான்காவது இடம் விடுபட்டு இருக்கு. நமக்கு கொடுக்கப்பட்ட முதல் அட்டவணையில அந்த இடத்துல கியூ இருக்கு. கியூக்கு பதிலா நமக்கு வரக்கூடிய எழுத்து டி, அப்ப அந்த இடத்துல டி தான் வரும்.
அடுத்ததா மாதம் இரண்டுல முதல் இடம் விடுபட்டு இருக்கு. நமக்கு முதல்ல கொடுக்கப்பட்ட அட்டவணையில அங்க டபிள்யூ இருக்கு. அப்ப டபிள்யூக்கு பதிலா நம்ம என்ன எழுத்து போடணும்? எம். அப்ப அங்க எம் வரும். அடுத்ததா மூன்றாவது இடம், அந்த இடத்துல முதல் அட்டவணையில ஆர் இருக்கு. ஆறுக்கு பதிலா நம்ம போட வேண்டிய எழுத்து பி. அடுத்ததா மாதம் மூன்றுல கடைசி இடம் விடுபட்டு இருக்கு. அந்த இடத்துல முதல் அட்டவணையில என் இருக்கு. அப்ப நமக்கு விடுபட்ட இடத்துல எண்ணுக்கு பதிலா யூ வரணும். அடுத்ததா மாதம் நான்குல இரண்டாவது இடம் விடுபட்டு இருக்கு. கொடுக்கப்பட்ட முதல் அட்டவணையில அந்த இடத்துல கியூ இருக்கு. கியூக்கு பதிலா நம்ம போட வேண்டிய எழுத்து டி. அடுத்ததா நான்காவது இடம், அந்த இடத்துல டபிள்யூ இருக்கு. டபிள்யூக்கு பதிலா நம்ம போட வேண்டியது எம். விடுபட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் D M P U D M. Option டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. கணையாளியின் புத்தக கடையில் புதியதாக யூஇசட் ஐபிஇ என்ற ஐந்து புத்தகங்கள் வந்துள்ளன. அப்புத்தகங்கள் ஒவ்வொன்றின் முதல் நாள் விற்பனை எண்ணிக்கை முறையே ஐந்து, மூன்று, எட்டு, இரண்டு, நான்கு. அவற்றின் முதல் நாள் விற்பனையை போன்றே அடுத்தடுத்த நாட்களில் இரண்டு, நான்கு மற்றும் மூன்று மடங்குகள் என புத்தகங்கள் விற்பனையாயின. அதாவது நாள் ஒன்றுல அஞ்சு, மூணு, எட்டு, ரெண்டு, நான்கு அப்படின்னு புத்தகங்கள் விற்பனையாயிருக்கு. அதுவே நாள் இரண்டுல அதோட இரு மடங்குகள், அதாவது முதல் நாள்ல முதல் புத்தகம் அஞ்சு விற்பனை ஆயிருந்தா அது ரெண்டாவது நாள்ல பத்தா இருக்கு. அதே மாதிரி மூன்று விற்பனையான புத்தகம் ஆறாவும், எட்டு விற்பனையான புத்தகம் பதினாறாவும், இரண்டு விற்பனையான புத்தகம் நான்காவும், நான்கு விற்பனையான புத்தகம் எட்டாவும் மாறி இருக்கு. இதே மாதிரி மூன்றாவது நாள்ல முதல் நாளை போலவே நான்கு மடங்கா மாறி இருக்கு. நான்காவது நாள்ல முதல் நாளை போலவே மூன்று மடங்குகளா மாறி இருக்கு. இரண்டாவது நாள் விற்பனையை போன்றே ஐந்தாவது நாள் விற்பனையும் இருந்தால் நான்கு மற்றும் ஐந்தாவது நாட்களில் மட்டும் விற்பனையான புத்தகங்களின் எண்ணிக்கை யாவை? இங்க நமக்கு ஏற்கனவே நான்காவது நாள் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. ஐந்தாவது நாளும் இரண்டாவது நாளை போலதான் புத்தகங்கள் விற்பனையாயிருக்கு. அப்ப ஐந்தாவது நாளோட வரிசையும் பத்து, ஆறு, பதினாறு, நான்கு, எட்டாதான் இருக்கும். இப்ப இங்க நான்கு மற்றும் ஐந்தாவது நாட்களோட மொத்தமா விற்பனையான புத்தகங்களோட எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அப்ப நாளையும் அஞ்சையும் நம்ம கூட்டிடலாம். அப்ப நமக்கு தேவையான வரிசை இருபத்தி அஞ்சு, பதினஞ்சு, நாற்பது, பத்து, இருபது. ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.
சென்னை விமான நிலையத்திலிருந்து தினமும் செல்லக்கூடிய ஒரு விமானம் மூன்று இடங்களில் நிறுத்தம் செய்து கடைசி நிறுத்தத்திற்கு செல்கிறது. அவ்விமானத்தில் ஒவ்வொரு நிறுத்தத்திலும் முதல் வாரத்தில் முறையே தொண்ணூறு, ஐம்பது, இருபது, முப்பத்தி ஐந்து என்ற எண்ணிக்கையில் பயணிகள் இறங்குகிறார்கள். பின்வரும் ஒவ்வொரு வாரமும் வெவ்வேறு எண்ணிக்கையில் ஒவ்வொரு நிறுத்தத்திலும் இறங்கும் பயணிகளின் வரிசை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் வாரத்துல தொண்ணூறு, ஐம்பது, இருபது, முப்பத்தி ஐந்து அப்படின்னு ஒவ்வொரு நிறுத்தத்திலையும் பயணிகள் இறங்குறாங்க. இந்த எண்கள் தான் அடுத்தடுத்த வாரங்கள்ல வரிசை மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் வாரத்தில் சென்ற பயணிகளின் எண்ணிக்கை முறையே இருபத்தி மூணு, ஏழு, பதினாறு, பத்தொன்பது என மாற்றியமைக்கப்பட்டால் ஐந்தாவது வாரத்தில் சென்ற பயணிகளின் வரிசை யாது? நமக்கு மேல இருக்க அட்டவணையிலேயே எண்கள் தான் இடமாற்றம் செய்யப்பட்டிருந்துச்சு. ஐந்தாவது வாரம் பாருங்க, தொண்ணூறு, இருபது, ஐம்பது, முப்பத்தி அஞ்சு அப்படின்னு இருக்கு. தொண்ணூறுக்கு பதிலா நம்ம இருபத்தி மூணு போடணும், இருபதுக்கு பதிலா பதினாறு, ஐம்பதுக்கு பதிலா ஏழு, முப்பத்தி அஞ்சுக்கு பதிலா பத்தொன்பது. அப்ப ஐந்தாவது வாரம் சென்ற பயணிகளோட எண்ணிக்கை இருபத்தி மூணு, பதினாறு, ஏழு, பத்தொன்பது. இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. அதியமான் என்பவர் தனது ஆறு வீடுகளை அவற்றின் வசதிக்கு ஏற்ப வெவ்வேறு தொகைக்கு வாடகைக்கு கொடுத்திருந்தார். அவர் ஒவ்வொரு வருடமும் அதிகப்படுத்தி வசூலித்த வாடகையின் விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவது வருடம் முதல் வீட்டுக்கு ஏழாயிரம் ரூபாய் வாங்குறாரு. அதே இரண்டாவது வருடம் ஆயிரம் ரூபாய் கூட்டி எட்டாயிரம் ரூபாய் வாங்குறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் வெவ்வேறு வாடகை தொகைகள் வெவ்வேறு முறையில அதிகரிச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் வாங்கப்படுது. நான்காவது வருட வாடகையும் முதல் வருட வாடகை தொகையின் பாதியும் சேர்த்து ஐந்தாவது வருட வாடகையாக அமைக்கப்பட்டால் ஐந்தாவது வருட வாடகையின் வரிசை யாது? அப்போ நமக்கு முதல்ல தெரிய வேண்டியது நான்காவது வருட வாடகை. அதை நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்ததா ஒன்றாவது வருட வாடகையோட பாதி, அதாவது ஒன்றாவது வருடம் முதல் வீட்டுக்கு ஏழாயிரம் ரூபாய் வாங்கினார்னா இங்க மூவாயிரத்தி ஐநூறு நம்ம எழுதணும். அதே நாலாயிரத்தி ஐநூறு இரண்டாவது வீட்டுக்கு வாங்கினார்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது இருக்கணும். அந்த மாதிரி மீதம் இருக்க எல்லா வீடுகளுக்கும் நம்ம எழுதிட்டு இந்த இரண்டு தொகைகளையும் கூட்டணும். கூட்டினோம்னா நமக்கு ஐந்தாவது வருட வாடகை கிடைச்சிரும். முதல் வீட்டுல பாருங்க, ஒன்பதாயிரம் கூட்டல் மூவாயிரத்தி ஐநூறு கூட்டிட்டா பனிரெண்டாயிரத்தி ஐநூறு வருது. அதுதான் ஐந்தாவது வருடம் முதல் வீட்டோட வாடகை. இரண்டாவது வீட்டுக்கு ஏழாயிரம் கூட்டல் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கூட்டிட்டா ஒன்பதாயிரத்தி இருநூற்றி ஐம்பது. அதே மாதிரி மூணாவது வீட்டுக்கு பாருங்க, ஒன்பதாயிரத்தி ஐநூறு கூட்டல் மூவாயிரம் கூட்டிட்டா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. நான்காவது வீட்டுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு கூட்டல் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கூட்டிட்டா பதினோராயிரத்தி இருநூற்றி ஐம்பது. அடுத்ததா பதினோராயிரம் கூட்டல் நாலாயிரம் கூட்டிட்டா பதினஞ்சாயிரம். அடுத்ததா பதினான்காயிரம் கூட்டல் ஐயாயிரம் கூட்டிட்டா பத்தொன்பதாயிரம். ஐந்தாவது வருட வாடகையோட வரிசை இது ஆப்ஷன் சில இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. மாறன் தனது கடையில் மஞ்சள், நீலம், சிவப்பு, பச்சை மற்றும் ஊதா ஆகிய ஐந்து வண்ணங்களில் நான்கு விதமான பொம்மைகள் வைத்துள்ளார். அந்த பொம்மைகள் அனைத்தும் ஒவ்வொரு நிறங்களில் உள்ள எண்ணிக்கை வரிசை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பொம்மையிலும் பச்சை நிற பொம்மைகள் முறையே நாற்பத்தி ஒன்னு, அறுபத்தி ஒன்னு, ஐம்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஒன்பது எனவும் வண்ணங்களின் வரிசை முறையே சிவப்பு, ஊதா, நீலம், மஞ்சள் மற்றும் பச்சை எனவும் மாற்றியமைக்கப்பட்டால் மூன்றாவது பொம்மையின் எண்ணிக்கை வரிசை என்ன? இங்க ஒவ்வொரு பொம்மையுமே அஞ்சு கலர்ல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுல பச்சை நிற பொம்மைகளோட எண்ணிக்கையை மட்டும் இப்போ மாத்தி கொடுத்திருக்காங்க. இந்த எண்களை நம்ம மாத்திக்கலாம். நாற்பத்தி ஒன்னு, அறுபத்தி ஒன்னு, ஐம்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஒன்பது. இப்போ வண்ணங்களோட வரிசையும் நம்ம மாத்தணும். சிவப்பு வண்ணத்தை முதலிடத்துலயும், அடுத்ததா ஊதா, அடுத்ததா நீலம், அடுத்ததா மஞ்சள், அடுத்ததா பச்சை. இப்படி மாத்தினதுக்கு பின்னாடி மூணாவது பொம்மையோட எண்ணிக்கை வரிசை பாருங்க. அறுபத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, எழுபத்தி ஐந்து, அறுபது, ஐம்பத்தி ஐந்து. இதுதான் விடை. ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.